அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். நம்பிக்கை கொண்டோரே! அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் செவிமடுத்துக் கொண்டே அவரைப் புறக்கணிக்காதீர்கள். செவியுறாமலேயே செவியுற்றோம் என்று கூறியோரைப் போல் ஆகிவிடாதீர்கள். உண்மையை விளங்காத செவிடர்களும் ஊமைகளுமே அல்லாஹுவிடம் மிகவும் கெட்ட உயிரினமாவார். அவர்களிடம் நன்மை இருப்பதை அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களைச் செவியேற்கச் செய்திருப்பான். அவர்களை அவன் செவியேற்கச் செய்திருந்தாலும் அதை அலட்சியம் செய்து புறக்கணித்திருப்பார்கள். நம்பிக்கை கொண்டோரே! அல்லாஹுவுக்கு பதிலளியுங்கள். உங்களுக்கு வாழ்வளிக்கும் காரியத்திற்கு இத்தூதர் முஹம்மது உங்களை அழைக்கும் போது அவருக்கும் பதிலளியுங்கள். ஒரு மனிதருக்கும் அவனது உள்ளத்திற்கும் இடையே அல்லாஹ் இருக்கிறான் என்பதையும் அவனிடமே ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு சோதனையை அஞ்சுங்கள். அது உங்களில் அநீதி இழைத்தவர்களை மட்டுமே பிடிக்கும் என்பதல்ல. அல்லாஹ் கடுமையாகத் தண்டிப்பவன் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள்.